ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிரசம் தான் பார்க்க போகிறோம். வெல்லம் வச்சு ஒரு அதிரசம் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியானது. எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் எந்த அளவில் போடணுங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அது எவ்வளோ புஷ்ஷுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஈஸியானது தான். இப்போ நான் அதுக்கு தேவையான பொருள் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் நான் வந்து பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இதால் ஒரு கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே அளவு நீங்கள் எல்லாமே எடுத்துக்கணும். இப்போ நான் நல்லா 3 தடவை நான் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப வந்து கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் இதை ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வலையில் கொட்டி நான் வடிகட்டிட்டேன். 3 மணி நேரம் ஆயிடுச்சு. வலையில் கொட்டி தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இப்போ வந்து நான் வந்து அந்த வேஷ்டியில் காய போட்டிருக்கேன். ஒரு காட்டன் கிளாத்தில் காய போட்டுட்டேன்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல போட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் போயிடுச்சு. வெறும் அரிசி மட்டும் நம்ம கையில் விட்டோம். அதான் வந்து பக்குவம். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து நல்லா பொடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். கையில் வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்கள். அந்த அரிசியில் உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல போட்டோம்னாலே போதும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போட்டிங்கனாலே போதும். ஆனால் ஊற வைக்கிறது மட்டும் 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துகிட்டு இப்போ நல்லா அடிச்சிட்டேன். இதை சலிச்சுக்கிறேன். நல்லா நைஸ் சல்லடையில் தான் சலிக்கிறேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா நைஸ் கன்று உள்ள மாவு சலிக்கிற சல்லடையில் சலிச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ சலிச்சு முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். மீதி இருக்கிறத நான் திரும்ப வந்து இப்போ வந்து அடிச்சிருக்கேன். அது வந்து ரொம்ப நைஸாக அடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் இதை வந்து சலிக்க போகிறதில்ல. இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இதுதான். கடைசியில் நம்ம கொட்டுறதை சலிக்காமல் அப்படியே நல்லா நைஸாக அடித்து அப்படியே டைரெக்டாகவே கொட்டி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டா ரொம்ப வந்து நம்ம போட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் எடுத்தோம்னா 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். நம்ம எந்த டம்ளர்லையோ அளக்குறோமோ அதே தான். இப்போ நான் இதுக்கு 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன் இந்த டம்ளரால். இப்போ அதுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நான் வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சிக்க போகிறேன். கரைச்சி இப்போ நான் வடிகட்டிக்கிறேன் பாருங்கள். இப்போ கரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அதில் தூசு மண் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு நான் திரும்பவும் இப்போ வந்து நான் திரும்பவும் மறுபடியும் அடுப்பில் வச்சு நான் பாகு காய்ச்ச போகிறேன். இப்போ நல்லா இந்த தூசியெல்லாம் இவ்வளோ வடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பாகு காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து பாகு பதம் பார்க்குறது எப்படின்னாக்கா நல்லா திக்காக வந்து கலரே மாறிடும். அந்த சர்க்கரை பாகோட கலர் மாறிடும், திக்காக வந்துடும். ஓரளவு கன்சிஸ்டன்சி திக்கான பிறகு நம்ம வந்து தண்ணியில் விட்டு பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பதம் வந்து தக்காளி பதத்துக்கிட்ட வந்துருச்சு. தக்காளி பதம் வந்தாலே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கையில் எடுக்க வருது. இதுதான் சரியான பதம். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மாவை கொட்டிக்க போகிறோம் பாருங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரணும். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே கலர்னதுனால ஒரு கையில் கேமரா பிடிச்சிக்கிட்டே கலர்றேன். அதனால் கொஞ்சம் கேமரா வந்து இப்படி இப்படி ஆடுது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது கிளறிட்டு இப்போ நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு மாவை போட்டு கிளறேன். நான் கொஞ்சம் ஒரு டம்ளர் போட்டிருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு மாவு. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு கிளறிடணும், கிளறி வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ கிளறிட்டு சுத்தமாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கிளறி முடிச்சிடுறேன். கிளறி முடிச்சுட்டு இப்போ கடைசியாக நான் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் அதில் வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். நம்மளுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக வந்து மாவு வந்து ட்ரை ஆகாமையும் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பிசைகிறது. நல்லா சுத்தமாக நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து நம்ம 2 நாள் கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு கல் மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யலான்னா, உடனே தட்டணுன்னா தட்டிடலாம் இந்த பதம். அதில் இப்போ வந்து நான் ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேணாம். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன், ரொம்ப தண்ணி எடுத்து ஊற்றிடாமல் 2 ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு அதில் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டோம்னா அருமையாக வரும் உங்களுக்கு. இப்போ நான் இதில் வந்து எடுத்து நான் அது மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிருக்கேன். ஆனால் வெந்நீர் தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து எண்ணெய் தடவிட்டு நான் பிளாஸ்டிக் ஷீட்டில், பட்டர் ஷீட்லேயும் போட்டுக்கோங்க, இல்லை வாழை இலை இருந்தாலும் நீங்கள் தட்டிக்கோங்க. நான் பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிடுறேன். இப்போ பாருங்கள், இது தட்டிட்டு நான் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், இந்த திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப வந்து திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இவ்வளோ இருந்தாலே போதும் பாருங்கள். இப்போ அருமையாக வரும் பாருங்கள் இது. அது வந்து நம்ம கரண்டிலாம் போட்டோன்னா நம்ம கரண்டி போடவே கூடாது. அதுவாக தானாக மேலே எழும்பி வந்த பிறகு தான் நம்ம வந்து எப்படி பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானதும் இது. வெல்லத்தில் செய்கிறதுனால நம்ம சர்க்கரை வெள்ளை சர்க்கரையில் செய்யலை, அதனால் இது வந்து ஹெல்த்தி தான். குழந்தைங்க சாப்பிட்லாம், பெரியவங்களும் ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்லாம். இப்போ நான் எல்லாத்தையும் எண்ணெயை வடிகட்டிட்டேன். இப்போ அடுத்ததையும் நான் எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா அருமையாக வந்திருக்கு. உப்பி இருக்குது பாருங்கள், எவ்வளோ உப்பி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அந்த பக்குவம் தான் அதில் முக்கியமானது. அதிரசம் மட்டும் மெயினாக நம்ம மாவை வந்து நல்லா இழுத்து பிசைஞ்சோம்னாக்கா நல்லா வந்துடும். நம்ம பயப்படவே தேவையில்லை. கடைசியில் இடிக்கிற மாவை மட்டும் அப்படியே கொட்டிடலாம். அப்போ தான் உள்ளே கொஞ்சம் பொல பொலன்னு இருக்காப்புல இருக்கும். இல்லைன்னா மாவாக ஒரே குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லைட்டாக கொஞ்சோண்டு அந்த கடைசி ஈடை வந்து நம்ம அப்படியே கொட்டிட்டோம்னா லைட்டாக உள்ளே பொல பொலன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது அதிரசமும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அதையும் எடுத்துட்டேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணும். நான் எல்லா அதிரசத்தையும் இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்ததை இப்போ தான் காமிக்கிறேன். இப்போ அடுத்ததையும் நான் போட்டுட்டு ரெண்டாவதையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு இப்படியே நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியானது தான் இது. பெரட்டி போட்டுட்டு நம்ம உடனே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே எம்பி வர்றதுக்கு தான் இதாக இருக்கும். பெரட்டி போட்டோன்னா நம்ம ஒரு செகண்ட்லேயே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சோம்னா தீஞ்சிரும். ரெண்டு பக்கமும் ஒரே கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவதையும் எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் மூணாவது அதிரசமும் போட்டுட்டேன். எவ்வளோ பூரி மாதிரியே உப்பி வந்திருக்கு பாருங்கள். பெரட்டி போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் வச்சுக்க தேவையில்லை, அப்படியே எடுத்துடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ 3 அதிரசம் எடுத்துகிட்டு நான் இப்போ எல்லாத்தையும் தட்டிட்டு உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதேமாரி அதிரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. நான் சொன்ன பக்குவத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதேமாரியே நீங்களும் செஞ்சு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை உடச்சும் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான். Okay, bye bye, thank you.